ஃப்ரெண்ட்ஸ், அப்படி நீங்க தினம் காலையில 4 மணிக்கு எழுந்துக்க விரும்புனீங்கன்னா, எழுந்து படிக்கணும்னு விரும்புனீங்கன்னா, இல்ல எக்ஸசைஸ் பண்ண விரும்புனீங்கன்னா, இல்ல இது மாதிரி எதனா ஒரு கிரியேட்டிவான வேலை செய்ய விரும்புனீங்கன்னா, இது இனி வர்ற காலகட்டத்துல ஹிஸ்டரி கிரியேட் பண்ற மாதிரி. ஆனா இங்க பிரச்சனை, உங்களால தினம் காலையில எழுந்துக்க முடியல, உங்களோட தூக்கம் தெளிய மாட்டேங்குது. நீங்க ஸ்னூஸ் பட்டனை ஆஃப் பண்ணிட்டு திரும்ப தூங்க போயிடுறீங்க. அப்ப இதை புரிஞ்சுக்கோங்க கைஸ், இன்னில இருந்து உங்களுக்கு இந்த ப்ராப்ளம் இருக்கவே இருக்காது. ஏன்னா இன்னைக்கு இந்த வீடியோல உங்களோட இந்த எல்லா பிரச்சனையும் வேரோட எடுத்து போட போறோம். அண்ட் அதன் கூடவே உங்களுக்கு இந்த மாதிரியான கேம் சேஞ்சிங் சொல்யூஷன்ஸ் கொடுக்க போறோம். அதுக்கப்புறம் நீங்க காலையில 4 மணிக்கு எழுந்துக்கிறத யாராலையும் தடுக்க முடியாது. சோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. So guys, you are வாட்சிங் Alright Brain, let's begin. Friends, நம்ம தினம் காலையில 4 மணிக்கு எப்படி எழுந்துக்கிறது அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம இதை புரிஞ்சுக்கணும். தினம் காலையில நம்மளுக்கு சீக்கிரம் எழுந்துக்கிறது ஏன் இவ்வளவு ப்ராப்ளமேட்டிக்கா இருக்குன்னு, நம்ம ஏன் இவ்வளவு முயற்சி பண்ணதுக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா நம்மளால தினம் காலையில எழுந்துக்க முடியல. சோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த ப்ராப்ளம் பத்தி புரிஞ்சுக்க நம்ம பிரெயினோட ஃபங்க்ஷனை பத்தி கொஞ்சம் டீடைலா புரிஞ்சுக்கணும். உண்மையில தினம் காலையில சீக்கிரம் எழுந்துக்கிறது ஏன் இவ்வளவு கஷ்டமா இருக்குன்னு பாத்தீங்கன்னா, ஏன்னா நம்மளோட பிரெயினோட limbic system and prefrontal cortex இது ரெண்டுத்துக்கும் இடையே ஒரு சண்டை நடந்துட்டு இருக்கும். அப்படி யாருக்கெல்லாம் இந்த லிம்பிக் சிஸ்டம் இந்த ப்ரீஃப்ரான்டல் கார்டெக்ஸ்லாம் என்னன்னு தெரியல, உங்களுக்கு சொல்லிக்கிறேன். இந்த லிம்பிக் சிஸ்டம் உண்மையில நம்ம பிரெயினோட இந்த மாதிரி ஒரு பகுதி எது நம்மளுக்கு எப்பவுமே பிளஷரா, ஃபன்னா, கம்ஃபர்ட் ஜோன் வழியா நம்மள எடுத்துன்னு போகுதோ, அதே ப்ரீஃப்ரான்டல் கார்டெக்ஸ் வந்து நம்ம பிரெயினோட இந்த ஒரு பகுதி எது நம்மளோட வளர்ச்சிக்காக, நம்மளோட லாபத்துக்காக, பிளானிங் அண்ட் டிசிஷன் மேக்கிங்காக வேலை செய்யுது. ஆனா உண்மையில என்ன தெரிய வந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா கைஸ், நம்ம ஹியூமன் பிரெயினோட லிம்பிக் சிஸ்டம் வந்து நம்ம பிரெயினோட ப்ரீஃப்ரான்டல் கார்டெக்ஸ் விட ரொம்பவே வலிமையானதா. அண்ட் நான் இதை சிம்பிளான வார்த்தையில எக்ஸ்பிளைன் பண்ணணும்னா, நீங்க ராத்திரி நேரத்துல தூங்க போகும்போது அப்ப பொதுவா நீங்க வந்து உங்களுக்கே இது வந்து புரிய வச்சுப்பீங்க. நீங்க வந்து நாளைக்கு காலையில 4 மணிக்கு எழுந்துக்கணும், ஏன்னா நீங்க இந்த மாதிரி எல்லா வேலையும் செய்யணும். உதாரணத்துக்கு படிக்கிற மாதிரி எது உங்களோட வாழ்க்கைய வெற்றி நோக்கி எடுத்துன்னு போகுமோ. அதுக்கப்புறம் நீங்க உங்களோட மொபைல்ல அலாரமும் செட் பண்ணுவீங்க, சோ that நீங்க காலையில சீக்கிரம் எழுந்துக்கலான்னு. ஆனா இந்த இடத்துல ப்ராப்ளம் எப்போ ஆரம்பிக்குதுன்னு பாத்தீங்கன்னா, காலை நேரத்துல உங்களோட அலாரம் அடிக்கும் போது. ஏன்னா அலாரம் வந்து அடிச்சதுக்கு அப்புறமாவும் பாத்தீங்கன்னா எல்லாத்துக்கும் முதல்ல இந்த லிம்பிக் சிஸ்டம் நம்மளோட தூக்கத்தை தெளியவே விடாது. அப்படியே கொஞ்சமாச்சும் தூக்கம் வந்து கலைஞ்சு போனாலும் சரி, ஆனாலும் இந்த காலையில கஷ்டமான நேரத்துல உங்களோட ப்ரீஃப்ரான்டல் கார்டெக்ஸ் எதோட வேலை வந்து டிசிஷன் மேக்கிங்கா இருக்கோ, எது உங்களோட வளர்ச்சிக்கு காரணமாவும் இருக்கோ, அது இந்த நேரத்துல பாத்தீங்கன்னா முழுசா ஆக்டிவா இருக்காது. அண்ட் அவ்வளவுதான், இந்த சான்ஸை வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு உங்க பிரெயினோட இந்த பகுதி எதை வந்து லிம்பிக் சிஸ்டம் சொல்றோமோ, எதோட வேலை வந்து நம்மள பிளஷர் அண்ட் ஃபன் நோக்கி எடுத்துன்னு போகுதோ, அது உங்களை இன்னும் கொஞ்ச நேரம் தூங்குறதுக்கு தூண்டிவிடும். அண்ட் நீங்களும் உங்களோட அலாரம் வந்து ஸ்னூஸ் பண்ணிட்டு திரும்ப தூங்க போயிடுவீங்க. அண்ட் இந்த மாதிரி உங்களோட லிம்பிக் சிஸ்டம் வந்து ஒரு வாட்டி வந்து வெற்றி அடைஞ்சிடுச்சுன்னா அப்ப அடுத்த தடவையில இருந்து இது இன்னும் அதிகமா சக்திசாலி ஆயிடுது. இந்த காரணத்தினால ஒரு நேரத்துக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா நீங்களே கிவ் அப் பண்ணிடுவீங்க. அண்ட் இதனால பாத்தீங்கன்னா நீங்க எவ்வளவுதான் முயற்சி பண்ணாலும் சரி, உங்களால காலையில சீக்கிரமா எழுந்துக்கவே முடியாம போயிடும். வெல் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் நம்மளால காலையில ஏன் சீக்கிரமா எழுந்துக்க முடியலன்னு. சோ இப்போ நமக்குள்ள எழும்புற கேள்வி என்னன்னா, நம்ம எப்படி நம்ம பிரெயினோட இந்த ப்ரீஃப்ரண்டல் கார்டெக்ஸ வந்து எப்படி ட்ரெயின் பண்றது சோ that நம்மளோட லிம்பிக் சிஸ்டம் சுலபமா வெற்றி பெற வைக்க அண்ட் இது நம்மளையும் காலையில 4 மணிக்கு எழுந்துக்க உதவி செய்யும். சோ ஃப்ரெண்ட்ஸ், இதுக்காக நான் உங்களுக்கு சில இம்பார்ட்டன்ட் மெத்தட்ஸ் வந்து சஜஸ்ட் பண்ண போறேன். சோ இதுக்கான வர்ற ஃபர்ஸ்ட் மெத்தட் என்னன்னா, நீங்க உங்களோட அலாரம் கிளாக்கை வந்து கொஞ்சம் தூரமா தள்ளியே வச்சிடுங்க. சோ that நீங்க அதை ஆஃப் பண்றதுக்காக நீங்க உங்களோட பெட்டை விட்டு எழுந்துக்க வேண்டியதா இருக்கணும். வெல் கைஸ், நார்மலா பாத்தீங்கன்னா நீங்க இந்த விஷயத்தை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருப்பீங்க. வெடி காலையில உங்களோட அலாரம் கிளாக் வந்து அடிச்ச உடனே நீங்க தூக்கத்துல இருந்து எழுந்துப்பீங்க. அந்த நேரத்துல வந்து உங்களோட போன் வந்து உங்களோட கைக்கு பக்கத்துல இருந்துச்சுன்னா அப்ப நீங்க ரொம்ப சுலபமாவே அலாரமை ஆஃப் பண்ணிடுவீங்க. இந்த மாதிரி ஏன் நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா உங்க பிரெயினோட ப்ரீஃப்ரண்டல் கார்டெக்ஸ் வந்து இந்த நேரத்துல பாத்தீங்கன்னா ஆக்டிவாவே இருந்திருக்காது. அதே உங்களோட அலாரம் வந்து கொஞ்சம் தூரமா தள்ளி வச்சிருந்தீங்கன்னா அப்ப நீங்க விரும்பலனாலும் சரி அலாரம் வந்து ஆஃப் பண்றதுக்காக நீங்க உங்க பெட்டை விட்டு எழுந்துக்க வேண்டியதா இருக்கும். அண்ட் இந்த கேஸ்ல நீங்க உங்களோட பெட்டை விட்டு எழுந்துக்கிற டிசிஷன் எடுக்கும் போது அப்போ உங்களோட ப்ரீஃப்ரண்டல் கார்டெக்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமா ஆக்டிவேட் ஆயிட்டு இருக்கும். அண்ட் இதனால பாத்தீங்கன்னா இதுக்கான பாசிபிலிட்டிஸ் இன்னும் அதிகமாயிடும். சோ that இந்த ப்ராசஸோட எண்ட்ல பாத்தீங்கன்னா உங்களோட தூக்கம் முழுமையாவே விலகி போயிடலாம். வேணும்னா நீங்க விரும்புனீங்கன்னா உங்களோட அலாரம் கிளாக்கை வந்து உங்க ரூமோட அல்மாரிக்குள்ள வச்சுட்டு அதை லாக் பண்ணி விட்டுட்டு அதோட சாவியை வந்து நீங்க பக்கத்துல இருக்க ரூம்ல போய் வச்சிடலாம். சோ இதனால என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா நீங்க வந்து அலாரம் வந்து ஆஃப் பண்றதுக்காக முதல்ல நீங்க இன்னொரு ரூமுக்கு வந்து போக வேண்டியது இருக்கும் சாவி எடுக்க. அதுக்கப்புறம் நீங்க அந்த சாவியை எடுத்துட்டு வந்து நீங்க திரும்ப உங்களோட ரூம்ல இருக்கிற இந்த அல்மாரியை வந்து ஓபன் பண்ணி அதுக்கப்புறம் நீங்க அலாரமை ஆஃப் பண்ண வேண்டியதா இருக்கும். இந்த இடத்துல இந்த ப்ராசஸ் பாத்தீங்கன்னா கொஞ்சம் நீளமா இருக்கிற காரணத்தினால ரொம்பவே அதிகமான சான்சஸ் இருக்கு உங்க பிரெயினோட ப்ரீஃப்ரண்டல் கார்டெக்ஸ் வந்து அதுவாவே ஆக்டிவேட் ஆயிடும். அண்ட் இதன் கூடவே உங்களோட தூக்கமும் பாத்தீங்கன்னா அதுவாவே மறைஞ்சு போயிடும். அதே நீங்க செகண்ட் மெத்தடா நீங்க இது யூஸ் பண்ணலாம். நீங்க உங்களோட மொபைல் போன்ல அலாரபி இந்த அப்ளிகேஷனை வந்து இன்ஸ்டால் பண்ணலாம். வெல் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அப்ளிகேஷன் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோர்ல ஃப்ரீயாவே கிடைக்கும். நீங்க இந்த அப்ளிகேஷனோட உதவியால நீங்க காலையில சீக்கிரம் எழுந்துக்கிற இந்த கோலை வந்து ரொம்ப ஈஸியாவே அடையலாம். சோ இதோட யூஸ் என்னன்றத பாத்தீங்கன்னா நீங்க இதோட அலாரம் வந்து ஸ்னூஸ் இல்ல டிஸ்மிஸ் பண்ணவே முடியாது. அதாவது இந்த அலாரம் வந்து அடிச்சுக்கிட்டே இருக்கும் நீங்க இந்த டார்கெட்டை வந்து கம்ப்ளீட் பண்ணாத வரைக்கும். ஆக்சுவலி இந்த அப்ளிகேஷனுக்குள்ள பாத்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன சின்ன சிம்பிள் டாஸ்க் வந்து கொடுப்பாங்க. அண்ட் இதை வந்து கம்ப்ளீட் பண்றதுக்காக நீங்க விரும்பலனாலும் சரி உங்க பிரெயினோட ப்ரீஃப்ரண்டல் கார்டெக்ஸ வந்து நீங்க யூஸ் பண்ணியே தீரணும். ஏன்னா நீங்க இந்த டாஸ்கை வந்து கம்ப்ளீட் பண்ணாத வரைக்கும் இந்த அலாரம் வந்து அடிச்சுக்கிட்டே இருக்கும். அதே இதுல இருக்கிற டாஸ்கை பத்தி பேசணும்னா இந்த அப்ளிகேஷனுக்குள்ள உங்களுக்கு ஏகப்பட்ட மேத்ஸ் அண்ட் மெமரி மாதிரியான கொஸ்டின்ஸ் இருக்கும். அண்ட் இதை சால்வ் பண்றது உங்களோட டாஸ்கா இருக்கும். அண்ட் இந்த ப்ராப்ளம் சால்வ் பண்ணாதான் இந்த அலாரமும் ஆஃப் ஆகும். அதன் கூடவே இந்த அப்ளிகேஷனுக்குள்ள பாத்தீங்கன்னா உங்களுக்கு போட்டோஸ் அண்ட் QR கோட ஸ்கேன் பண்ற ஆப்ஷன் கூட இருக்கு. இதனால என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ உங்களோட அலாரம் கிளாக் வந்து காலையில 4 மணிக்கு அடிக்குது. நீங்க காலையில இருந்து இந்த ஆப்ஜெக்ட்ஸோட போட்டோஸ் வந்து நீங்க கிளிக் பண்ணணும். எதெல்லாம் உங்க பெட்டை விட்டு 20ல இருந்து 30 அடி வந்து தள்ளி இருக்கும். அண்ட் நீங்க இந்த மிஷினை வந்து கம்ப்ளீட் பண்ணாத வரைக்கும் இந்த அலாரம் வந்து அடிச்சுக்கிட்டே இருக்கும். அண்ட் பை the time நீங்க இந்த டாஸ்கை வந்து கம்ப்ளீட் பண்ணும்போது உங்களோட தூக்கம் பாத்தீங்கன்னா 100% மறைஞ்சு போயிட்டு இருக்கும். அதன் கூடவே நீங்க இந்த டாஸ்கை வந்து கம்ப்ளீட் பண்றதுனால உங்களோட பிரெயினுக்கும் ஒரு சின்ன டோபமினோட டோஸும் கிடைக்கும். அண்ட் இது உங்களை முழு நாள் வந்து ரொம்பவே சேலஞ்சிங்கான ப்ரொடக்டிவான டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணவும் உதவி செய்யும். அண்ட் அதுவே தேர்ட் மெத்தட், உங்களோட பிரெயினோட ப்ரீஃப்ரண்டல் கார்டெக்ஸை வந்து ஆக்டிவேட் பண்றதுக்கு நீங்க உங்களோட போன்ல ஐகான் வேக் அப் இந்த அப்ளிகேஷனை வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். அண்ட் அகைன் நீங்க இந்த அப்ளிகேஷன்ல அலாரம் வந்து ஆஃப் பண்றதுக்காக நீங்க உங்களோட போனை வந்து கையில எடுத்துக்கிட்டு நேரா நிக்க வேண்டியதா இருக்கும். அண்ட் அதுக்கப்புறமா நீங்க அந்த அலாரம் வந்து ஆஃப் பண்றதுக்காக நீங்க உங்களோட போனை 10ல இருந்து 12 தடவை ஷேக் பண்ணி விடுறதா இருக்கும். அப்பதான் இந்த அலாரம் ஆஃப் ஆகும். அப்படி இல்லைன்னா இந்த அலாரம் அடிச்சுக்கிட்டே இருக்கும். இதுல நீங்க டாஸ்க உங்களோட விருப்பத்துக்கு ஏத்த மாதிரி நீங்க எவ்வளவு நாளா மாத்திக்கலாம். அண்ட் பை the time நீங்க இதுல இருக்கிற டாஸ்க் எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்றப்போ உங்களோட தூக்கமா பாத்தீங்கன்னா மறைஞ்சு போயிட்டு இருக்கும். வெல், மெத்தட் நம்பர் 4 பாத்தீங்கன்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங் ஆனது. எனக்கு இது ஞாபகம் இருக்கு, நான் சின்ன வயசுல தூங்குறப்போ என்னோட பாட்டி என்கிட்ட சொல்லுவாங்க, அப்படி நீ காலையில சீக்கிரமா எழுந்துக்கணும்னா அப்போ இந்த விஷயத்த நீ உன்னோட பிள்ளை கிட்ட எந்த நேரத்துல எழுந்துக்கணும்னு சொல்லுன்னு. அண்ட் அது உன்னை அதுவாவே காலையில எழுப்பி விட்டுரும்னு. வெல், இந்த விஷயத்தை கேட்டு நம்மளுக்கு சிரிப்பு தான் வரும். இது என்னடா முட்டாள்தனமான லாஜிக்னு. இந்த மாதிரி சொல்றதுனால இதெல்லாம் நடக்குமா என்ன? பட் ஆனா உண்மையை சொல்லட்டுங்களா, எனக்கு இந்த டெக்னிக் ஒவ்வொரு வாட்டியும் ஒர்க் அவுட் ஆகுது. வெல் கைஸ், இது பாத்தீங்கன்னா ஒரு விதமான மேஜிக்லாம் எதுவுமே கிடையாது. ஆக்சுவலா இதுக்கு பின்னாடி ஒரு புராண வேதிக் சயின்ஸே ஒளிஞ்சிருக்கு. வெல், இத பத்தி நல்லா புரிஞ்சுக்க 1999ல யூனிவர்சிட்டி ஆஃப் லூபக் ஜெர்மனில இருக்கு. இதுல வந்து ஒரு ஸ்டடி கண்டக்ட் பண்ணாங்க. இங்க டோட்டலா 15 வாலண்டியர்ஸ் வந்து ராத்திரி பெட்ல தூங்க சொல்லி சொன்னாங்க. ஆனா இங்க ரிசர்ச்சர்ஸ் வந்து சில வாலண்டியர்ஸ் கிட்ட சொன்னாங்க, நாங்க உங்களை காலையில 9 மணிக்கு தூக்கத்துல இருந்து எழுப்பி விட்டுருவோம்னு. அதையே இன்னொரு செட் ஆஃப் வாலண்டியர்ஸ் இருந்தாங்களே அவங்க கிட்ட சொன்னாங்க, நாங்க உங்களை காலையில 6 மணிக்கு எழுப்பி விட்டுருவோம்னு. ஆனா ரிசர்ச்சர்ஸ் வந்து மறுநாள் எல்லா வாலண்டியர்ஸையும் திடீர்னு 6 மணிக்கு ஒன்னாவே எழுப்பி விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் ரிசர்ச்சர்ஸ் எல்லா வாலண்டியர்ஸோட பிரெயின் வேவ்ஸையும் ரொம்பவே டீப்பா ஸ்டடி பண்ணாங்க. அதனால வந்த ரிசல்ட்டை பார்த்து எல்லாருமே ஆச்சரியப்பட்டாங்க. ஏன்னா ரிசர்ச்சர்ஸ் வந்து அவங்களோட ஸ்டடியில பார்த்தாங்க, எந்த வாலண்டியர்ஸ் எல்லாம் காலையில 6 மணிக்கு வந்து எழுப்பி விட்டுருவேன்னு சொன்னாங்களோ அவங்களோட பிரெயின்ல காலையில 4 மணிக்கே பாத்தீங்கன்னா ஒரு ஹை லெவல் ஸ்பைக் வந்து ஜெனரேட் ஆக ஆரம்பிச்சிடுச்சு. அண்ட் இது காலையில 6 மணிக்கு வரும்போது பாத்தீங்கன்னா ரொம்பவே ஸ்ட்ராங் ஆயிடுச்சாம். அண்ட் இவங்களுக்கு காலையில 6 மணிக்கு எழுந்துக்கிறது ரொம்பவே சுலபமா இருந்தது. இன்ஃபேக்ட் சில வாலண்டியர்ஸ் பாத்தீங்கன்னா காலையில 6 மணிக்கு அவங்களாவே எழுந்துக்கிட்டாங்க. வெல், அதுவே சில வாலண்டியர்ஸ் யாரெல்லாம் காலையில 9 மணிக்கு எழுப்பி விடுவேன்னு சொல்லியிருந்தாங்களோ அவங்களோட பிரெயின்ல பாத்தீங்கன்னா எந்த விதமான ஸ்பைக்கும் காலையில 6 மணிக்கு பார்க்க கிடைக்கல. இன்ஃபேக்ட் இவங்கள காலையில 9 மணிக்கு பதிலா 6 மணிக்கு எழுப்பி விட்டதுனால அந்த நேரத்துல அவங்களோட பிரெயின்ல பாத்தீங்கன்னா ஃப்ரஸ்ட்ரேஷனோட சைன் தெரிய வந்துச்சா. இப்போ இந்த ஸ்டடியோட பேசிஸ்ல ரிசர்ச்சர்ஸ் வந்து இதை கன்க்ளூட் பண்ணாங்க, எப்ப நம்ம நம்மளோட பிரெயின் கிட்ட இல்ல நம்மளோட பில்லோ கிட்ட நம்ம இதை சொல்லிட்டு படுக்கும்போது, நாளைக்கு நான் பர்டிகுலர்லி இந்த டைம்ல வந்து நான் எழுந்துக்கணும்னு, அப்போ உங்க பிரெயினோட பயாலஜிக்கல் அலாரம் வந்து இந்த வேலையில உங்களுக்கு உதவி செய்யும். வெல், இதுதான் காரணம். நீங்க காலையில வந்து ட்ரெயினை சீக்கிரமா பிடிக்க வேண்டியது இருந்துச்சுன்னா, இல்ல வேற எதுனா ஒரு இம்பார்ட்டன்டான வேலை வந்து செய்ய வேண்டியதா இருந்துச்சுன்னா, அப்ப நீங்க காலையில சுலபமாவே எழுந்துக்க முடியுது. வெல், நீங்க வேணும்னா இந்த பில்லர் ரிச்சுவலை உங்களோட நார்மல் டேஸ்ல சீக்கிரம் எழுந்துக்கவும் யூஸ் பண்ணிக்கலாம். இதனால வெறும் உங்களோட பிரெயினோட ப்ரீஃப்ரண்டல் கார்டெக்ஸ் மட்டும் ஸ்ட்ராங் ஆகிறது கிடையாது. வெல், இது மாதிரி பண்ணி உங்களுக்குள்ள இருக்கிற பயாலஜிக்கல் அலாரமை நேச்சுரலாவே ஆக்டிவேட் பண்ணிக்கிட்டுறீங்க. வெல் காய்ஸ், அதன் கூடவே நீங்க இந்த உண்மையும் தெரிஞ்சுக்கணும். வெல், உங்களோட மைண்டுக்கு காலையில எழுந்துக்கிறது, அதாவது உங்க நாளோட முதல் வேலையை பாத்தீங்கன்னா ரொம்பவே கஷ்டமா இருந்துச்சுன்னா, அதாவது நீங்க காலையில எழுந்த உடனே உங்களுக்கு படிக்க வேண்டியதா இருக்கு, இல்ல எதனா ஒரு எக்ஸசைஸ் பண்ண வேண்டியதா இருக்கு. அப்ப இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல உங்களோட ப்ரீஃப்ரண்டல் கார்டெக்ஸ் வந்து ரொம்பவே பலவீனமா இருக்கிற காரணத்தினால உங்களோட லிம்பிக் மைண்ட் வந்து உங்களை திரும்ப தூக்க சொல்லிடும். உங்ககிட்ட இதை சொல்லும், இன்னைக்கு மட்டும் கொஞ்ச நேரம் தூங்கிக்கலாம், நாளையில இருந்து இந்த வேலையை கண்டிப்பா செய்யலான்னு. ஆனா இந்த நாளை எப்பவுமே வரது கிடையாது. சோ இதுக்காக தான் நீங்க காலையில எழுந்த உடனே நீங்க செய்யற முதல் வேலை வந்து ரொம்பவே சுலபமா சந்தோஷமான வேலையா இருக்கணும். இதனால உங்களோட லிம்பிக் மைண்ட பாத்தீங்கன்னா உங்களை தடுக்கிறதுக்கு பதிலா அதுவே உங்களை எழுந்துக்க உதவி செய்யும். உதாரணத்துக்கு காலையில எழுந்த உடனே நீங்க எதனா ஒரு ஃப்ரெஷ் ஜூஸ குடிக்கிறது, இல்ல மெதுவா தண்ணி குடிச்சுக்கிட்டு உங்களோட பால்கனில உட்காந்துக்கிட்டு எதனா ஒரு நல்ல சாங் கேட்கறது, இல்ல 5 நிமிஷம் பார்க்ல ஹாப்பியா உட்கார்ற மாதிரியான வேலையா இருந்துச்சுன்னா, அப்போ இந்த மாதிரியான ஹாப்பியான வேலையை வந்து செய்யற வேகத்துல அப்போ உங்களோட பிரெயின் வந்து இந்த ஹாப்பி மூடு கூடவே உங்களை காலையில சீக்கிரமாவே எழுப்பி விட்டுடும். அண்ட் அதுக்கப்புறம் வேணா நீங்க ஃப்ரெஷ் ஆயிட்டு படிக்கிறது இல்ல எக்ஸசைஸ் பண்ற மாதிரியான கஷ்டமான வேலையை செய்யலாம். மெத்தட் நம்பர் 5, அதே நீங்க காலையில சீக்கிரம் எழுந்துக்க சோஷியல் பிரஷர் மெத்தட வேணா கூட யூஸ் பண்ணலாம். ஆனா இந்த மெத்தட் பாத்தீங்கன்னா கொஞ்சம் மோசமானது தான். பட் ஆனா இது 100% ஒர்க் ஆகும். ஆக்சுவலா பாத்தீங்கன்னா பிளே ஸ்டோர்ல ஒரு அப்ளிகேஷன் இருக்கு, அதோட பேர் வந்து பஃபர். இந்த அப்ளிகேஷன்ல நீங்க என்ன செய்யலாம்னு பாத்தீங்கன்னா, நீங்க உங்களோட சோஷியல் மீடியாஸ் இன்ஸ்டாகிராம் இல்ல Facebookல எதனா ஒரு போஸ்ட் வந்து நீங்க ஷெட்யூல் பண்ணி வச்சுக்கலாம். இது ஃபியூச்சர்ல நீங்க செட் பண்ண டைம்க்கு உங்களோட பர்மிஷன் இல்லாமலே ஆட்டோமேட்டிக்கலி அப்லோட் பண்ணி விட்டுரும். பட் ஆனா நீங்க விரும்புனீங்கன்னா இந்த போஸ்ட் வந்து அப்லோட் ஆகிறதுக்கு முன்னாடியே அதை எடிட் இல்ல டெலிட் கூட பண்ணலாம். சோ இப்ப கேள்வி என்னன்னா, நீங்க இந்த டெக்னிக்கை யூஸ் பண்ணி எப்படி காலையில சீக்கிரமா எழுந்துக்க முடியும்னு. சோ இந்த இடத்துல தான் வருது நம்மளோட டெக்னிக். அதோட பேர் வந்து சோஷியல் பிரஷர். ஆக்சுவலி நீங்க என்ன செய்யணும்னு பாத்தீங்கன்னா, அப்படி உங்களோட கோல் வந்து காலையில 4 மணிக்கு எழுந்துக்கணும்னா, நீங்க இந்த அப்ளிகேஷன்ல இந்த மாதிரியான ஒரு போஸ்ட் வந்து ஷெட்யூல் பண்ணுங்க. நீங்க இதுல இந்த மாதிரியான எதனா ஒரு சீக்ரெட்டை வந்து எழுதணும், எதை நீங்க உங்களை தவிர வேற யாருமே தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ. அதுக்கப்புறம் நீங்க இந்த போஸ்ட 4 மணி 10 நிமிஷத்துக்கு ஷெட்யூல் பண்ணி வச்சிடணும். சோ இந்த மாதிரி பண்றதுனால என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா, உங்களோட சப்கான்ஷியஸ் மைண்டுக்குள்ள ஒரு சோஷியல் பிரஷர் கூடவே ஒரு ஃபியரும் ஜெனரேட் ஆகும். அப்படி நீங்க காலையில 4 மணிக்கு எழுந்துக்கலனா அப்ப இந்த போஸ்ட் வந்து 4 மணி 10 நிமிஷத்துக்கு லைவ் ஆயிடும். அண்ட் இதனால நீங்க எல்லாரும் முன்னாடியும் எம்பாரஸ்மெண்ட் சந்திக்க வேண்டியதா இருக்கும். இதனால உங்களோட பிரெயின் பாத்தீங்கன்னா அதோட முழு முயற்சியை செய்யும் உங்களை காலையில சீக்கிரமா எழுப்பி விட, சோ that நீங்க இந்த போஸ்ட அப்லோட் ஆகிறதுக்கு முன்னாடி delete பண்ணிடலான்னு.
ஏன்னா இந்த சுச்சுவேஷன்ல பாத்தீங்கன்னா உங்களோட கான்சியஸ் அண்ட் சப்கான்சியஸ் மைண்ட் ரெண்டுத்துக்குமே ஒரு ஸ்ட்ராங்கான ரீசன் இருக்கு, எதுக்கு நீங்க காலையில கண்டிப்பா எழுந்து தீரணும்னு. அப்படி நீங்க காலையில எழுந்துக்கலனா அப்போ பொழுது விடிஞ்ச உடனே உங்களுக்கு எல்லா சைடுல இருந்தும் பிரச்சனை ஏற்பட்டுரும். வெல் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மெத்தட் பாத்தீங்கன்னா உங்களை காலையில சீக்கிரம் எழுப்பி விடுறது மட்டும் கிடையாது. ஆக்சுவலா நீங்க உங்களோட பிரெயினை இந்த மாதிரி விஷயத்துல ஹேண்டில் பண்ண கத்துக்கிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் உங்களோட பிரெயினை நீங்க எப்படி விரும்புறீங்களோ அதன் பிரகாரம் நீங்க யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். வெல் ஃப்ரெண்ட்ஸ், அதன் கூட உங்களுக்கு இதுவும் தெரியுமா, நீங்க காலையில சீக்கிரமா எழுந்துக்கிறதுனால நம்மளோட பிரெயின்ல என்னென்ன மாதிரியான சேஞ்சஸ் ஏற்படுதுன்னு. அதன் கூடவே இந்த பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்றாங்களே, அப்படின்னா என்ன? இந்த நேரத்துல எழுந்துக்கிறதுனால நம்மளுக்கு பிரம்ம ஞானம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. உண்மையில இந்த விஷயம் எப்படி வேலை செய்யுது அண்ட் எல்லாத்தை விட இம்பார்ட்டன்டா இதுக்கு பின்னாடி என்ன மாதிரியான சயின்ஸ் வந்து மறைஞ்சிருக்கு? வெல் ஃப்ரெண்ட்ஸ், நீங்க இந்த எல்லா ரகசியத்துக்கான விடையை தெரிஞ்சுக்கணும்னு விரும்புறீங்கன்னா அப்ப மறக்காம கமெண்ட் பண்ணி எங்களுக்கு இது தெரிவிங்க. நாங்க உங்களுக்கு டெடிகேட்டடா இந்த டாபிக் மேல வீடியோ ரெடி பண்ணுவோம். வெல், அது வரைக்கும் நீங்க உங்களோட பிரெயினை வந்து எந்த மாதிரியான ஹேபிட்ஸ் வந்து டேமேஜ் பண்ணுது அதை பத்தியான இந்த வீடியோவை பாருங்க. I hope உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். அப்படி பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணிட்டு அண்ட் இந்த மாதிரியான அமேசிங் வீடியோ பார்க்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்களை இன்னொரு நல்ல வீடியோல சந்திக்கிறேன்.